ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் குறைவை நிறைவாக்கும் தேவன். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆசீர்வைப்பாராக. சங்கீதம் இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மாபெரும் ஆங்கில பிரசங்கியார் சார்லஸ் ஸ்பர்ஜன் தன் தாத்தாவின் வாழ்வில் நடந்த அநேக அற்புதங்களை பிரசங்கங்களில் குறிப்பிடுவது உண்டு. மிகவும் சிறப்பான ஓர் அனுபவத்தை அவர் அடிக்கடி கூறுவார். அவருடைய தாத்தாவின் பெயரும் ஸ்பர்ஜன் தான். அவரும் ஓர் ஊழியக்காரர் ஆவார். அவருக்கு பத்து குழந்தைகள் இருந்தார்கள். அந்த காலத்தில் ஊழியர்களுக்கு ஊதியம் மிக குறைவாக இருந்தபடியால் குடும்பம் மிக ஏழ்மையான சூழ்நிலையிலேயே வாழ்ந்து வந்தது. இப்படி இருக்க அவர்கள் வளர்த்து வந்த ஒரே பசு திடீரென மரித்து போய்விட்டது. குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு பால் இல்லாமல் போகவே அவர் மனைவி அவரிடம், இப்போது நாம் என்ன செய்ய போகின்றோம் என்று கேட்டார். பெரியவர் ஸ்பர்ஜன் சற்றும் தயங்காமல், என்ன செய்வதென்று எனக்கும் தெரியவில்லை, ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, குழந்தைகளுக்கு பால் வேண்டும், அதை தேவன் கொடுப்பார் என்று பதிலுரைத்தார். மறுநாள் காலை ஒரு மனிதன் அவர் வீட்டுக்கு வந்து இருபது பவுண்ட், அதாவது இங்கிலாந்தின் பணமாகும், கொடுத்துவிட்டு சென்றார். பெரியவர் உடனே சென்று பால் கொடுக்கும் பசு ஒன்றை வாங்கி வந்தார். பின்புதான் இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று விசாரித்தார். ஒரு சில நாட்களுக்கு முன் இங்கிலாந்தின் செல்வந்தர்கள் தாங்கள் சேர்த்து வைத்த பணத்தை பல ஊழியர்களுக்கு பிரித்து கொடுக்க ஒன்று கூடினர். பெரியவர் ஸ்பர்ஜனை அவர்கள் முதலில் மறந்துவிட்ட போதிலும் கடைசியில் அவருடைய ஞாபகம் வந்தது. பெரியவர் ஸ்பர்ஜனுக்கும் இருபது பவுண்ட் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அந்த பணமே குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அவர்களுடைய குறையை தீர்க்க பயன்பட்டது. தேவனுடைய திட்டங்களில் அவசரமோ தாமதமோ ஏற்படுவது இல்லை என்று எலன் ஒயிட் அம்மையார் குறிப்பிடுகின்றார். நிறைவு செய்ய தேவ கரம் குறிப்பிட்ட நேரத்தில் கிரியை செய்யும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று பவுல் அப்போஸ்தலன் கூறுகிறார். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அந்த தெய்வீக கரம் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக. நம்முடைய குறைவுகள் யாவும் நிவர்த்தி செய்யப்பட்டு பரிசுத்த தேவ தூதர்களின் உதவியோடு நாம் வாழ எல்லாம் வல்ல தேவன் நமக்கு உதவி செய்வாராக என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.